வீரன் போல் நிமிர்ந்து நின்று மக்கள் முன்னே நடிப்பதனால் என்ன பயன்? வாக்கும் செயலும் ஒன்றாக இருந்தால்தான் நாட்டில் பூக்கும் அரசு காய்த்து குலுங்கும். சொன்னதை செய்வதற்கும் செய்வதை சொல்வதற்கும் ஓர் அரசு உமதரசு நடப்பதாலே சீர்பெருக உழைத்திடுவோம் என்றும், ஓர் அரசு உமதரசு நடப்பதாலே சீர்பெருக உழைத்திடுவோம் என்றும், தேர்காலின் அச்சாணி போன்ற ஏற்பின்னால் தேசம் இருத்தலே பொருத்தம் என்றும், தேர்காலின் அச்சாணி போன்ற ஏற்பின்னால் தேசம் இருத்தலே பொருத்தம் என்றும், எழில்மிகு நகர்கள் ஊர்கள் ஏக்கமிலா சமுதாயம் தொழில்வளம் பெருகினால் தோன்றிடும் என்றும், தீய நோய் பலகளைந்து தெளிந்த நல்வாழ்வு காண தூய நோக்குடன் திட்டங்கள் தேவை என்றும், பாயும் புலியாய் அரசினர் இருந்தால் பதுக்கல் எலிகள் அழுந்துவர் என்றும், இடுப்பொடிந்து கல்வியிலும் வேலை வாய்ப்பினிலும் துடுப்பில்லா படகுகளாய் தத்தளித்தோர் வாழ்வு இடஒதுக்கீட்டு புரட்சிகர மாற்றங்களால் இனிவரும் காலத்தில் வளம் பெற்று திகழும் என்றும், 8வது வரை படித்த ஏழை வீட்டு இளஞ்சிட்டு எட்டா பழமடியோ இல்வாழ்க்கை என ஏங்கியதை மாற்றிவிட்டு தட்டாமல் அவள் கழுத்தில் தாலி ஏற வைப்பதற்கு தந்திடும் 5000 தவமின்றி பெற்ற வரமென்றும், குடும்பத் தலைவரை இழந்து குமுறி கதறி இடும்பைகூர் வறுமையினால் வாடுவோர்க்கு அரசு தரும் தொகைதான் அவர்தம் கண்ணீர் துடைக்கும் அருந்தொகையாய் அமையும் என்றும், முட்டையுடன் குழந்தைகளுக்கு சத்துணவு வெறும் பெட்டைகளாய் பெண்களை எண்ணாதீர் என்று 30 விழுக்காடு முதல் கட்ட சலுகை என்றும், முடிவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அர்த்தநாரீஸ்வரர் உரிமை கிட்டும் என்றும் 50% 30 விழுக்காடு முதற்கட்ட சலுகை என்றும், முடிவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் அர்த்தநாரீஸ்வரர் உரிமை கிட்டும் என்றும், பெண்ணுரிமை வழங்கினால்தான் பேசும் திருநாட்டு மண்ணுரிமை நிலைக்கும் என்று உரைத்து, பெற்றோர் உடைமையில் பாதி பெண்மகவுக்கு, பெற்றோர் உடைமையில் பாதி பெண் மகவுக்கு என பெருமை மிகு சம உரிமை சட்டம் என்றும், கருவுற்ற ஏழை பெண்கள், கலப்பு மண தம்பதியர், கைம்பெண்ணை மணம் புரிந்தோர், ஊனமுற்றோர், தொழுநோய் இரவலர், பொருளற்று திருவற்று திகைத்திடாமல் நாம் புரவலராய் நின்றவரை போற்றுவோம் என்றும், ஆண்டுக்கு 3 பண்டிகைகளில் 5 கிலோ அரிசி இலவசம் என்றும், ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கு மட்டுமன்றி அடிமட்டத்தில் உழல்கின்ற மிக பிற்பட்டோர் சீர்மரபினர் குடியிருக்க வீட்டுமனை இலவசமாய் கொடுத்திடுவோம் கையகப்படுத்தி என்றும், குடிநீர் இல்லா சிற்றூர் இல்லையெனும் புதுநிலை காண பணி புரிவோம் என்றும், வானமே கூரையாய் பூமியே பாயாய் வாழ்ந்தது போதும், மீனவர் மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வசித்திட திடமிகு வீடுகள் தினமும் கட்டிடும் திட்டத்தை மீண்டும் தொடருவோம் என்றும், நாடு காத்தும் மொழி காத்தும் நலிவுற்ற தியாகிகளுக்கு நலநிதி மற்றும் வசதி வாய்ப்புகள் தருவதென்றும், கல்வி சாலைகள் சென்றிடும் மாணவர்க்கு பேருந்தில் கட்டண சலுகை வாரி வழங்குவதென்றும், அரசு ஊழியர், ஆலை தொழிலாளர், ஆசிரியர், நெசவாளி, அனைத்து பாட்டாளி மக்கள், உழவர்கள் என்றே ஆவி நிகர்த்தவர் நியாய கோரிக்கை ஏற்று தாவி துயர்களைய தயாராய் இருப்போம் என்றும், வெள்ளம் போல் இனிக்கின்ற சொல்லால் அல்ல, சொல்லுக்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற ஆட்சி இது. அதனால்தான் சிந்தனை வளர்ப்போம், செயல்படுவோம், சீர்பெருக்கி சீலம் காத்திடுவோம் என்றும், உள்ளத்தில் உண்மை ஒளி கொண்டு உருக்கை போல் உறுதிமிக கொண்டு உரிமைகளை பெற்றிடுவோம் என்றும், உலகத்தை கற்றிடுவோம் என்றும் கவிதைக்கு சுதந்திரம் அளிக்கும் கவிஞன் நான் தலைப்புகள் தந்தேன். தலைப்புகளில் பாட வருவோர் வெற்றி தமிழ் பற்றி புகழ் உச்சிக்கவி கற்றுப்புவி சுற்றிச் சுழல் கவிஞர்கள். வெற்றி தமிழ் பற்றி புகழ் உச்சிக்கவி கற்றுப்புவி சுற்றிச் சுழல் கவிஞர்கள். இவர் தரும் நற்றமிழ் பொற்குவை கற்றறிவாளர் பெற்றிடும் வாய்ப்பினால் அற்றது தீமை உற்றது வாய்மை என, நற்றமிழ் பொற்குவை கற்றறிவாளர் பெற்றிடும் வாய்ப்பினால் அற்றது தீமை உற்றது வாய்மை என இலக்கிய தமிழ்கொடி இப்பூமியில் நடுவோம், இலக்கிய தமிழ்கொடி இப்பூமியில் நடுவோம், அறிவியல் தமிழால் வான விளிம்பினை தொடுவோம். முதலில் அரசு.